RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo ல எஃப்ஜே Parvathy இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சண்டை வர மாதிரியும் கனி வந்து நடுநிலையா பேசுற மாதிரியும் காட்டியிருக்காங்க. அப்படி அந்த பிரச்சனையில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சபரி எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே டார்கெட் பண்ண போறோம், அவங்களுக்கு ஃபன் டாஸ்க் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபன்னா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பல காமெடி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களை பொறுத்தளவுல ஃபன் அப்படிங்கிற பேர்ல அவங்களோட வன்மங்களை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா எஃப்ஜேக்கு வியானாவை பிடிக்காது, அதனாலேயே வியானாவுக்கு வேலை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல ப்ரொவோக் பண்றாரு எஃப்ஜே. வியானாவும் எஃப்ஜேக்கெல்லாம் அடங்கி போலங்க, நீ பண்றத பண்றா, நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு தரமான பதில் எல்லாம் கொடுக்குறாங்க. அது எதையுமே promo ல காட்டல. ஆனா இந்த promo வை பொறுத்தளவுல எஃப்ஜே வந்து பாருவுக்கு சில வேலைகள் சொல்றாங்க. அந்த இடத்துல பாரு வந்து காலையில எதுவும் சாப்பிடாம என்னால வேலை செய்ய முடியாது, ஒரு கப் காஃபியாவது குடிச்சிட்டு தான் என்னால வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பிரவீன்ட்ட காஃபி போட்டு தர சொல்றாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரவீன் நீங்க கிச்சன் டீம்ல இருந்தாலும் பாரு சொல்றதை செய்யக்கூடாது, நீங்க கொஞ்ச நேரம் கிச்சன்ல இருக்க வேண்டாம், கிச்சன் வேலை செய்ய வேண்டாம், வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி பிரவீனை வெளியே கூப்பிடுறாரு. அந்த நேரம் பாரு வந்து என்னப்பா உங்களோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆமா தானங்க, பாரு வந்து கிச்சன் மேடையில ஏறி உட்கார்ந்ததுக்கே எங்களை சாப்பிட விடல அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து போராட்டம்லாம் நடத்தினாங்க. அப்படி இருக்கும்போது Parvathy கேட்ட ஒரு காஃபியை பிரவீன் போட்டு கொடுக்க கூடாது, ஸ்டவ் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன நியாயம் அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தின கனி தான் இந்த வார தலைவரா இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை தலைவி கிட்ட போகுது. உடனே தலைவியா இருக்கிற கனி வந்து எஃப்ஜே கிட்ட பேசுறாங்க, என்னப்பா ஒரு காஃபி குடிச்சிட்டு வேலை செய்யறேன்னு சொல்றாங்கல்ல, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்ட கேக்குறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து இவ்வளவு நேரம் பேசின டைமுக்கு நான் சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போகுது. Parvathy யை பொறுத்தளவு நான் காஃபி கொடுக்காம வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த சண்டைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்வை பொறுத்தளவுல காஃபி பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வேலை செய்யறதுக்கு தயாராகிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு விஷயம், அதாவது லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம ஹாப்பியா இருக்குது. சபரி, கனி, எஃப்ஜே, ஆதிரை இந்த நாலு பேருமே சேர்ந்து Viyana, Parvathy இந்த ரெண்டு பேரையும் கதற விடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சதி திட்டங்கள்லாம் தீட்டுறாங்க. ஆனா அதெல்லாம் ரிவேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சபரியை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல கனிகிட்ட போய் புலம்பிட்டு இருக்காரு, அக்கா நாங்க நேத்து ராத்திரி ரொம்ப பிளான் பண்ணோம், ஆனா அது எல்லாமே தவிடு பொடி ஆயிருச்சு, யாரோ ஒரு ஆள் செமையா கேம் ஆடி இருக்காங்க, எல்லார் மண்டையும் கழுவி இருக்காங்க. ரம்யாவை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்தாலுமே தனக்கு தோன்றதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்டயே பேசுறா, யாரோ ஒரு ஆள் எல்லார் மண்டையும் கழுவி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. யாரும் இல்லைங்க, Viyana தான். எப்பா சபரியும் எஃப்ஜேயும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுல எல்லாருக்கும் ஃபன் டாஸ்க் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீதி எல்லாருமே காணாம போயிடுறீங்க, சபரி எல்லாரையும் ஓவர் ஷேடோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற உண்மைகளை இந்த இடத்துல Viyana வந்து சுபிஷா கிட்டயா இருக்கட்டும், இல்லைன்னா திவாகர் கிட்டயா இருக்கட்டும், இதெல்லாமே சொல்லிடுறாங்க. திவாகருமே புரிஞ்சுக்கிறாரு, அதாவது சபரியை பொறுத்தளவு நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான், தன்னை நல்லவனை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல பேரோட இமேஜை கெடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே திவாகருக்கு தெரிஞ்சிருச்சு. திவாகருமே நேரடியாவே சபரிகிட்ட சொல்லிட்டாரு, எப்பா உன்னை பொறுத்தளவுல உன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை கெட்டவனா காட்டுற அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட முகத்திரையும் கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சபரி, எஃப்ஜே, கனி இவங்களோட சதி திட்டம் நடக்கல. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு Viyana, Parvathy இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அன்பு கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனி, சபரி, ஆதிரை, எஃப்ஜே வெர்சஸ் பாரு, Viyana இந்த ரெண்டு கேங்ல உங்களுக்கு என்ன கேங் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.